மேம் அஸ்ஸலாமு அலைக்கும் மேம்.
வலைக்கும் சலாம்.
தினம் ஒரு கேள்வியில் முதல் கேள்வி.
சொல்லுங்க. தினம் ஒரு கேள்வி, அருமையான நிகழ்ச்சி. இன்னிலிருந்து தொடங்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் சமீபத்தில் எதுக்காக கவலைப்பட்டிருக்கீங்களா, இல்லை கண்ணீர் சிந்தி அல்லாட்ட ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா மேம்?
கண்டிப்பாக சமீபத்தில் நான் கவலைப்பட்டேன், சமீபத்தில் அழுதேன். அது அல்லாஹ்கிட்டயே நான் சொல்லி அழுது கேட்டேன். என்ன விஷயம் அப்படின்னா, அதுக்கான பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்குறேன், சாதி அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சாதி பிரிவினைகள், சாதி பாகுபாடுகள், சாதி கோளாறுகள், சாதி ஏற்றத்தாழ்வுகள், சாதி கொடுமைகள், அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஸ்கூல் படிக்கிற டைமில் நம்ம 9th ஸ்டாண்டர்டில் அப்போ எல்லாருக்கும் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நம்மெல்லாம் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த லோ லாஸ்ட் கேஸ்ட் பிரிவு அவங்களும் அந்த ஃபஸ்ட்டு கேஸ்ட்டும் நாங்களாம் அவங்கள பார்த்து பயந்த நாட்கள் தான். அப்போ தான் தெரியும், ஓகே நம்மளும் ஒரு ஜாதி சமூகத்தெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு அப்போ தெரியும். அது
மற்றபடி அப்பா அம்மா இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. என்னோட தாய் வந்து ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, என்னோட தந்தை வந்து பேக்வேர்டு. That means அதுக்கும் கீழே ஷெட்யூல்டு கேஸ்ட், தாழ்த்தப்பட்ட. யார் யாரை தாழ்த்துறதுன்னு கேட்டதுக்கு எனக்கு பதிலே இல்லை. சர்டிஃபிகேட்டில் அப்படி தான் இருந்தது. அதனால சாதியின் பெயரால் எனக்கு படிப்பு, சாதியின் பெயரால் கல்வியினுடைய முன்னேற்றம், சாதியின் பெயரால் எனக்கு கிடைக்க வேண்டிய மேடைகள், சாதியின் பெயரால் எனக்கு கிடைக்க வேண்டிய முன்னேற்றம், சாதியின் பெயரால் எனக்கு கிடைக்க வேண்டிய விருதுகள், சாதியின் பெயரால் எனக்கு கிடைக்க வேண்டிய பயணங்கள், சாதியின் பெயரால் எனக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி, இது அத்தனையுமே தடுக்கப்பட்டுச்சு. இது எதுவுமே இல்லைன்னாச்சு. அப்போ சாதிக்கு எதிராக என்னுடைய போரை நான் தொடங்கியிருந்தேன் இஸ்லாத்துக்கு முன்னாடியே. இஸ்லாத்தில் சாதி இல்லைங்கிற காரணத்துக்காக மிகப்பெரிய போராட்டங்களை தாண்டி நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். இஸ்லாம் ஒரு சமத்துவ மார்க்கம், இதில் பேக்வேர்டு கிடையாது, ஃபார்வேர்டு கிடையாது, ஷெட்யூல்டு கிடையாது அப்படிங்கிறதுனால நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். ஏன்னா இறைவனுக்கு முன்னாடி எல்லாருமே அடிமைகள் தான், இங்கே பெரிய அடிமைகள் சின்ன அடிமைகள் கிடையாது அப்படின்னு எனக்கு தெரியல. என் லைஃப்பை திரும்பி பார்த்தாலே எனக்கு தெரியும். அதே மாதிரி பழங்குடியினர்னு சொல்லப்படுறவங்க, மலைவாழ் மக்கள் எவ்வளோ மோசமாக இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அது சம்மந்தமாக, நிறைய மக்களை கண்ணில் பார்த்துருக்கேன். அதுவும் தாண்டி வந்து வீடே இல்லாமல் பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க, கடைக்குள்ளே விட மாட்டாங்க. நரிக்குறவர்கள் சமூகம், டென்ட்டு கட்டி வாழக்கூடிய அவங்களுக்கு நாடோடிகளாக திரிவாங்க. அந்த சமூகத்தினுடைய நிலைமையும் எனக்கு தெரியும். இதில் பாதிக்கு பாதி அறியாமையில் இருப்பாங்க. அவங்கள படிக்க வச்சு கல்வியை கொடுக்கறதே பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். அப்படிப்பட்ட வரலாறை தாண்டி டாக்டர் அம்பேத்கர் அவர்களை படித்து, தந்தை பெரியார் அவர்களை படித்து சாதிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவள் தான் நான். சாதிக்கு எதிரான எத்தனையோ ஆயிரம் இருக்கிறேன், போராடி இருக்கிறேன், அதுக்கு எதிரான போராட்டங்கள்லையும் பங்கு பெற்றிருக்கிறேன். அப்படியான ஒருத்தி இஸ்லாத்துக்கு வந்த பிறகு சாதியின் தாக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். அந்த சாதியிலேருந்து இஸ்லாத்துக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களோட பெயின் என்னன்னு எனக்கு தெரியும். இந்த சாதியினுடைய வலி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும் பர்சனலாக. அப்படி ஒரு ரொம்ப கடை நிலையில வீடு இல்லாமல் நாடோடிகளாக அப்படின்னு முந்தைய தலைமுறைகள் வாழ்ந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு சகோதரன் சகோதரி திருமணத்திற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வர்றாங்க. அவங்கள பார்த்து நிறைய பேர் அவங்களோட குடும்பங்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது, கார் வாங்கணும் அப்படின்னு. அது புது காராக வாங்கணும், செகண்ட்ஸில் கார் வாங்கினா நிறையா செலவு வைக்கும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்தாக இருக்குது. அதுக்கு அந்த செலவில் வச்சு நம்மளால் போராட முடியாதுங்கிறதுல அவங்க ஸ்ட்ராங்கான கருத்தில் இருக்காங்க. அவங்களுடைய கனவு ஒரு வீடு, ஒரு கார், இதை வந்து சமூகத்துக்காக பயன்படுத்தணுங்கிறது அவங்களோட லட்சியமாக இருக்குது. நம்மளோடையும் தொடர்ந்து சமூக பணியில் சில ஆண்டுகளாக அவங்கெல்லாம் பயணிக்கிறாங்க குடும்பத்தோட. அப்படி இருக்கும்போது கீழ் சாதி, தாழ்த்தப்பட்ட சாதிங்கிற இடத்துல இருந்து இஸ்லாத்துக்கு வந்து அந்த பெயினை தாண்டி சோற்றுக்கு வழி இல்லாமல் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்த புதிதில் தீவிரவாதி அப்படின்னு அடையாளம் பேசி அதை வழியெல்லாம் தாண்டி ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாதவர்கள் இன்னைக்கு தினமும் 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கையால் உணவு கொடுக்குறாங்க 30 பேருக்கு. அப்படி இருக்கும்போது சுபஹானல்லாஹ், இறைவன் அந்த பாக்கியத்தை அவங்களுக்கு தந்திருக்கிறான். நேர்மையாக உழைக்கிறாங்க, வாழ்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு அவங்களோட சேவிங்ஸ் 2 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு புது கார் வாங்கணும், உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், ஏதாவது உதவி பண்ணுங்க, அந்த கடனை நான் திருப்பி அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஒரு சகோதரனாக பார்க்கல, ஒரு இஸ்லாமிய சகோதரியாக பார்க்கல, அந்த சாதிங்கிற இடத்துல இருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வலியை மட்டும்தான் பார்த்தேன். ஏன் அந்த சாதியிலிருந்து வந்து இஸ்லாத்துக்குள்ள கண்ணியமாகி உழைச்சு நேர்மையாக இருந்து ஒரு கார் இந்த உலகத்துல ஒரு மனுஷனால் வாங்க முடியாதா? அந்த கனவு அவங்களுக்கு நனவாக கூடாதா? ஏன் செகண்ட்ஸில் வாங்கணும், அவங்களுக்குன்னு புது கார் தான் வாங்கணும்னு ஒரு லட்சியம் இருக்கக்கூடாதா? ஒரு கனவு இருக்கக்கூடாதா? அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் செகண்ட்ஸில் வாங்கலாம்ல? அது நியாயமான கருத்து தான். ஏன் ஒரு மனிதனுக்கு அப்படி ஒரு கனவு இருக்கக்கூடாதா? நீ ஏன் அந்த கனவு காண்றேன்னு நிறையா பேர் கேட்டாங்க. அவருக்கே அவ்வளோ ஆசை? வாழ்றதுக்கே வழி இல்லாமல் நிறையா பேர் இருக்கும்போது, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க இருக்கும்போது, சர்வைவ் ஆகாமல் இருக்கும்போது, நோய்வாய்ப்பட்டு சாக கிடைக்கிற மனுஷன் இருக்கும்போது, அல்ஹம்துலில்லாஹ் இவங்க வந்து நல்லா சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, நல்ல வருமானம் வருது, ஓகே தானே, ஆட்டோ ஓட்டி வாழும்போது இது ஓகே தானே, அவங்களுக்கே நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டாங்க. ஏன் ஒரு மனிதனுக்கு அப்படி வாழ்கிற ஒரு மனிதனுக்கு கனவு இல்லையா? நமக்கு கனவு இல்லையா? இதை அடையணுங்கிற லட்சியம் யாருக்கும் இல்லையா? இருக்கும்ல. ஒரு சாதாரண ஒரு வீடு கட்டியிருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு வண்டி ஓட்டி பிழைக்கலாம், அவங்களுக்கு ஒரு உயர்ந்த கனவு இருக்கக்கூடாதா? அப்படி இருக்கிறவங்க வந்து தன்னை நம்பக்கூடிய கூட்டத்திட்ட அந்த கனவை சொல்லக்கூடாதா? அந்த கனவுக்கு யாரும் பொறுப்பேற்கவே கூடாதா? இந்த சமூகம் பல இடத்துல என்ன சொல்லுதுன்னா, நீயே கஷ்டத்துல இருக்கல, நீயே கனவு காண்றேன்னு கேக்குது. அதை நான் உடைக்க விரும்புறேன். கனவு காணுங்கள், மிகப்பெரிய கனவு காணுங்கள், சாத்தியமற்றதை இறைவன் சாத்தியமாக்கி தருவான். அதற்கு நம்மை கொண்டு அத்தாட்சிகளை தருவாங்கிறது என்னோட நம்பிக்கை. அப்போ இந்த நபர் ஒரு சின்ன வீடு கட்டிட்டாருன்ற சொந்த வீட்டை நான் பார்க்கல, இந்த நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்தவங்கன்னு நான் பார்க்கல, இந்த நபர்கள் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு தன்னிறைவு பெற்று தினம் உழைச்சி தான் அவங்களோட வாழ்க்கை ஓடுது. இன்னைக்கு வண்டி ஓட்டுனா காசு, அப்படிதான் அவங்களோட வாழ்க்கை ஓடுது. இன்னைக்கு உழைச்சா இந்த பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், அப்படிதான் ஓடுது. அவங்க எதுவும் சேவிங்ஸ்லாம் பண்ணி வைக்கல. சேவிங்ஸ்லாம் பண்ணி வச்சு மிகப்பெரிய கனவு காண்பதை அனுமதிக்கிற இந்த சமூகம் ஒன்றுமே இல்லாமல் தினக்கூலிகளாக வாழக்கூடிய மனிதன் ஒரு உயர்ந்த ஒரு லட்சியத்தையோ கனவையோ காண்றதை வெறுக்குது. என்னை சுற்றி இருக்க சகோதரிகள்கிட்ட நான் உதவி கேட்குறேன். ரொம்ப பெரிய ஹடில்ஸ், அவ்வளோ சாமானியமாக யாரையும் என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியலை. இது வந்து திருப்பி கட்டிட முடியுமா, கட்டாட்டி என்ன செய்யறது, இது ரிஸ்காக இருந்துருமோ, அப்போ பலவேறு குழப்பங்கள், பலவேறு டவுட்ஸ் இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணேன். நான் நிற்கிறேன், நான் ஷூரிட்டி கொடுக்குறேன், ஏதாவது ஒரு வகையில் மக்கள்கிட்ட கேட்டாவது நான் வாங்கி தருவேன். மக்கள் கருணையுள்ளவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் ப்ரோக்ராம்ஸ் போகும்போது அங்கே இருக்க மக்கள்கிட்ட சொல்லி நம்ம ஏதாவது ஒரு வழியில் சந்திக்கிற மனிதர்கள்ட்ட பேசி நம்ம அவங்களோட கடனை அடைக்கிறதுக்கு சில மாதங்களில் வந்து உதவி செய்வோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, அல்லாஹ் வந்து உதவி செய்வான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த மனிதருடைய கனவு நிறைவேறட்டும், இந்த சகோதரருடைய கனவு நிறைவேறட்டும்னு நான் கன்வின்ஸ் பண்ணி பேசி எல்லாரும் சேர்ந்து ஒரு உதவியை செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்ந்தோம். ஆனால் அந்த 10 நாள் பீரியட் இருக்கு இல்லையா, நான் பேச தொடங்கி இந்த உதவியை செய்யறதுக்குள்ள ஒரு 10 டேஸ் பீரியட் இருக்கு இல்லையா, அதில் வந்து எனக்கு கிடைச்ச வலி, அதில் எனக்கு கிடைச்ச படிப்பினை, அதில் நான் அடைஞ்ச பாடம், இது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான். எதுக்காக நீங்கள் இந்த ரிஸ்க் எடுத்தீங்க அப்படிங்கிற இந்த கேள்வி, எதுக்காக நீங்கள் இந்த ரிஸ்க்கை எடுக்கிறீங்க, இது உங்களுக்கு தேவையா, கட்டாமல் போனால் 10 லட்ச ரூபாய் நம்ம எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு முன்னாடி என் கையில் வந்து 10 விரல் தான் இருக்குது. துவா செய்யறதுக்கு 10 விரல் தான் இருக்குது. வேற சொத்தோ கையில் மோதிரமோ நகையோ எதுவுமே என்கிட்ட கிடையாது. ஜீரோ பேலன்ஸில் தான் என் வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என் உள்ளத்தை இறைவன் அறிந்தவன். நான் பேசக்கூடிய செய்தியின் எழுத்தை, இந்த ஒலி குறியீடுகளை இறைவன் அறிந்தவன். அப்போது நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, 10 லட்ச ரூபாய்க்கு எப்படி கேரண்டி கொடுக்க முடியும் அப்படின்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இறைவன் தருவான், கண்டிப்பாக தருவான். இந்த ரிஸ்க்கை நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான், சாதியினுடைய வலி நீங்கள் அறியாதது, சாதி கொடுமைகளுடைய வலி நீங்கள் அறியாதது. சாதியின் கொடுமையிலிருந்து மீண்டு வந்து இஸ்லாத்துக்கு அடியெடுத்து வைக்கிற போது இவன் தீவிரவாதி என்று மாற்றுச் சமூகம் பேசக்கூடிய வலி நீங்கள் அறியாதது. அதன் வழியாக அந்த சொந்த பந்தங்கள்லாம் தூக்கி எறியப்பட்டு ஒரு தட்டு சோறுக்கு ஒரு வேளை உணவுக்கு வழி இல்லாமல் பசி பட்டினியோடு தண்ணியை மட்டும் குடிக்கிற அந்த வயிற்றினுடைய வலி நீங்கள் அறியாதது. இந்த சாதி கொடுமையின் பக்கங்கள் உங்களுக்கு தெரியாது. நான் ஸ்ட்ராங்கா நின்னேன், சாதி கொடுமைகளுக்கு எதிராக இந்த கார் வாங்குறோம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நின்னேன். இதுதான் நான் ரிஸ்க் எடுத்தது காரணம். இதை பற்றி நான் அல்லாட்ட பேசும்போது என்ன அறியாமல் ஆட்டோவில் போகிறேன், கண்ணில் கண்ணீர் தண்ணி, சுஜூதில் இருக்கேன் கண்ணில் கண்ணீர் தண்ணி, நான் பயணப்படுறேன் என் கண்ணில் கண்ணீர் தண்ணி. ஒரு வாரமாகவே உள்ளம் போட்டு பிசையுது. நான் எதிர்பார்த்த இடத்துல எல்லாம் எனக்கு சப்போர்ட் கிடைக்கல. ஆனால் அல்லாவின் புறத்திலேருந்து உதவி வரும்னு நம்பினேன். இப்போ அந்த காரை நோக்கி நாங்கள் நகர்ந்திருக்கிறோம். எப்படியாவது இந்த கடனை அடைக்கணும், யாராவது சில உதவியாளர்கள் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு வரணும்.
சாதி கொடுமைக்கு எதிராக. நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன், இந்த இடத்திலிருந்து வந்து ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, வீடில்லாத நாடோடிகளாக அனாதைகள் நீங்கள் அப்படின்னு சமூகம் ஒதுக்கின இடத்திலிருந்து சாதிக்கு எதிராக கிளம்பி வந்து இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை கருதி இஸ்லாத்துக்குள்ள வந்த இந்த மனிதர்கள் கணவன் மனைவியாக இஸ்லாத்துக்கு வந்து இங்க பாருங்க வீடு கட்டி, இங்க பாருங்க பிள்ளைகளை மார்க்க அறிஞர்களாக்கி, இந்த பாருங்க பிள்ளைகளை இன்ஜினியர் ஆக்கி, இங்க பாருங்க ஒரு கார் வாங்கி இன்னைக்கு நல்ல விதமாக வாழ்கிறார்கள், சமூக பணி செய்கிறார்கள் அதன் வழியாகன்னு நான் ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா இந்த சமூகத்துக்கு உரக்க சொல்லணும். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும்ல, அதை உருவாக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கு பிச்சை எடுத்தேன்னு சொல்லலாம். நான் பிச்சை தான் எடுத்தேன். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படலை. அதற்கு பின்னால் இருந்த வலி வேதனைகள், அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி பேசுகிற அந்த சமரச பேச்சுவார்த்தைகளுக்காக நான் கஷ்டப்படலை. நிச்சயமாக இறைவன் எனக்கு வெற்றியை தருவான், இதற்கான கூலியை எனக்கு தருவான், இதற்காக உதவி செய்தவர்களுக்கும் மிகப்பெரிய கூலியை தருவான் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஏன்னா நான் வந்து திருப்பி தந்துருவேனா, அவங்க கட்டிடுவாங்களா கட்ட மாட்டாங்களா, இது பெரிய ரிஸ்க்கு அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் என் இறைவன் மீது எனக்கு ஒருபோதும் சந்தேகம் இல்லை. என் இறைவன் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான். நிச்சயமாக என்னோட துவாக்களுக்கு பதில் இருக்கும் அப்படிங்கிறது இறைவனை நான் கண்ணில் தான் பார்க்கல, ஆனால் உணர்றோம்ல, என் இறைவன் என் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்றோம்ல. அது வெறும் வாயில தான் ஈமானா, உள்ளத்துல இல்லையா? நான் உள்ளத்தால் உணர்கிறேன், என் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய வெளிச்சத்தால் நான் உணர்கிறேன். என் இறைவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறான், அவன் இந்த கடனை இப்படிங்கிறதுக்குள்ள அடைப்பான். இன்னும் சீக்கிரமே வந்து யாராவது இந்த காணொலி பார்க்குற யாராவது நான் அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிறேன்ட்டு வரலாம், எனக்கு தெரியாது என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் இறைவன் என்னை கைவிட மாட்டான். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அவங்க மரணிக்கிற வரைக்கும் இந்த பணிகளை மிக சிறப்பாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அடைவார்கள். என்னோட துவா அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. இதுதான் சமீபத்தில் நான் அழுது இறைவன்கிட்ட பேசி கேட்டதுக்கான சூழல்கள் தான் இருந்துச்சு. அதுதான் இந்த கேள்விக்கான பதில்.